Hi friends, welcome to our channel Manju vlogs. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னன்னா, ஒரு இட்லி மாவு தோசை மாவு எப்படி நம்ம இன்ஸ்டண்ட்டாக புளிக்க வைக்கிறதுன்னு தான். நம்ம எல்லாருமே இட்லி மாவு வந்து அரைச்சி ஒரு ஓவர் நைட் புளிக்க வைப்போம். ஸோ புளிக்க வச்சாதான் நம்ம நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் இட்லி சுடும்போது தோசை சுடும்போது அது அதோட கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வரும். ஆனால் இப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக அதை எப்படி புளிக்க வைக்கிறது? இப்போ தான் நான் மாவு அரைச்சேன், பட் எனக்கு இப்போ டின்னர் செய்ய எதுவும் இல்லை, நான் எப்படி புளிக்க வைக்கணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் நீங்கள் அரைச்ச மாவை எடுத்துக்கோங்க. குக்கரை இதுக்கு வந்து குக்கரில் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வந்து அடுப்பு பற்ற வச்சு குக்கரை இந்த மாதிரி மூடி விசில் போடக்கூடாது. ஸோ மூடி மட்டும் ஹீட் பண்ணுங்க, நல்லா ஹீட் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு 5 to 10 minutes நீங்கள் நல்லா குக்கரை சூடு பண்ணணும். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணலாம். இப்போ உங்களுக்கு இங்கே தொட்டு பார்த்தா தெரியும், இங்கே அந்த ஆவி வரும். ஸோ இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து உங்களுக்கு அந்த ஹீட்டான ஆவி வரும். ஸோ நல்லா சூடாயிட்டு இருக்கும். ஸோ நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னு தெரியும் போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இப்போ அந்த ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி மாவை நம்ம இந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்க போகிறோம். ஸோ வச்சு மூடிடலாம். ஸோ வந்து மூடி விசில் போடக்கூடாது. விசில் போடாமல் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு உள்ள மாவு வச்சு மூடிட்டு ஒரு 30 to 45 minutes, ஒரு 40 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? பபிள்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். ஸோ நல்லா புளிச்சிருக்கு. இது வந்து நான் அப்படி இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண மாவில் செஞ்ச ஆப்பம் தான் இது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, thanks for வாட்சிங். பாய்.